திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று பதினேழு, அதிகாரம் இன்னா செய்யாமை. ஒரு நாள் ஆசிரியர் வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது மாணவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டார். உங்களுக்கு மன்னிக்க முடியாத கோபம் யார் மீதேனும் இருக்கிறதா? சந்தர்ப்பம் கிடைத்தால் யாரையேனும் பழி வாங்க துடிக்கிறீர்களா என்று மாணவர்களிடம் கேட்டார். வகுப்பு மாணவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் ஆமாமையா என்றார்கள். ஆசிரியருக்கு மிகுந்த வியப்பு. ஒவ்வொருவராக அழைத்து மன்னிக்கவும் மறக்கவும் முடியாத அளவுக்கு எத்தனை கோபங்கள் உள்ளன என்று கேட்டார். ஒவ்வொருவரும் ஐந்து பத்து என்று அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். மாணவர்களுக்கு பழி வாங்கும் எண்ணம் தவறு என்று புரிய வைக்க நினைத்தார் ஆசிரியர். ஒவ்வொருவரிடமும் ஒரு பையை கொடுத்தார். வகுப்பறைக்கு ஒரு கூடை நிறைய தக்காளி கொண்டு வரப்பட்டது. யார் மீது எத்தனை பழி வாங்கும் எண்ணம் உள்ளதோ அத்தனை தக்காளிகளை இந்த கூடையிலிருந்து எடுத்து உங்கள் பையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று மாணவரிடம் கூறினார். அனைவரும் தக்காளியை எடுத்த பிறகு, இந்த தக்காளி பையை எப்போதும் உங்கள் கூடவே இருக்க வேண்டும், தூங்கும் போதும் அருகிலேயே வைத்திருக்க வேண்டும் என கட்டளையிட்டார். ஒன்றும் அறியாமல் மாணவர்களும் தலையாட்டினார்கள். ஓரிரு நாட்கள் தக்காளி பையை தங்களுடன் வைத்திருப்பதில் மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் தக்காளிகள் அழுகி நாற்றமடிக்க துவங்கின. நாற்றமடிக்கும் பையுடன் வெளியே செல்ல மாணவர்கள் கூச்சப்பட்டனர். அதை பொறுக்க முடியாமல் ஆசிரியரிடம் சென்று தக்காளி பைகளை தூக்கி எறிய அனுமதி கேட்டனர். அப்போது ஆசிரியர், நாற்றம் வீசுபவை தக்காளி மட்டுமல்ல, அந்த நாற்றத்தைப் போலவே உங்கள் பகைமை உணர்வும் பழி வாங்கும் குணமும் மனதுக்குள் அழுகி நாற்றம் வீசிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே உங்களுக்குள் இருக்கும் பகை பழியை மறந்து மன்னித்து விடுவதாக இருந்தால் தக்காளி பையை தூக்கி எறியுங்கள் என்றார். அப்போதுதான் மாணவர்களுக்கு மனத்தெளிவு பிறந்தது. அப்போதே தக்காளி பைகளை குப்பை தொட்டியில் வீசிய மாணவர்கள் பகை மறந்து ஒருவரையொருவர் ஆறத் தழுவிக்கொண்டு வகுப்பறைக்கு திரும்பினர். எவ்வளவு சிறியதாயினும் எவருக்கும் எப்பொழுதும் மனத்தால் கூட தீமை செய்யாமல் இருப்பதே உயர்ந்தது என்பதை எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயவை செய்தால் இகழ்ச்சி, நல்லவை செய்தலே வளர்ச்சி.